அழைக்கின்றோம்.
கம்மலை பாருங்க மேனி, கம்மலை பாருங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பத்தல, சவுண்ட் பத்தலையே. ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
விரட்டி விட்டாங்க.
தீயன நாடார் என்றும் சிறுமைகள் நாடார், வாழ்வில் மாயங்கள் நாடார், வெற்றி மந்திரங்கள் நாடார், அவர்தான் பெருந்தலைவர் காமராஜ் நாடார் என்று சொன்னால்,
கையெல்லாம் கழுவ வேண்டாம், வை. அந்த பேப்பர்ல தரேன், அந்த பேப்பர்ல தரேன். பிசு பிசுன்னு ஓட்டு தான் கொஞ்சம் தண்ணி ஒரு சொட்டு இருந்தா கொடுங்க அவனுக்கு.
ஒரு கோவில் அவரை பத்தின ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு நான் கூப்பிட்டுருக்கேன்.
ஏத்தே
ஒரு கோவில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு தேவாலயம் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி.
பிசு பிசுன்னு ஓட்டு தான் கொஞ்சம் ஒரு சொட்டு தண்ணி இருந்தா கொடுங்க அவனுக்கு.
ஆனா ஒரு பள்ளிக்கூடம் திறந்தா அந்த கோவிலுக்கு வரும் இறைவனுக்கே மகிழ்ச்சின்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை கட்டி அழகு பார்த்தவர் தான் இந்த கிங் மேக்கர் பெருந்தலைவர் காமராஜர் என்று சொன்னால், அவர் வழி வந்த அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அதாவது நிறைய ஊர்ல போய் பேசுவோம் சார், கடல் வெள்ளம் போல திரண்டிருக்கும் மக்களுக்கு வணக்கம்னு சொல்லுவோம்.
கொண்டா காட்டு. அங்கிட்டு கொஞ்சம் தள்ளிக்க. என்னம்மா வேணும்?
ஆனா நிஜமாவே கடல் வெள்ளம் போல திரண்டிருக்க ஊர்னா தெற்கு கள்ளிக்குளம் நிரூபிச்சிருக்கிறீங்க.
தண்ணி கொஞ்சம் தண்ணி கொடு. என்னது
சோ அதுக்கு ஒரு பஞ்சு சொல்லணும்ல.
எடுத்துக்கல.
அரபிக்கடல் போல அன்பும், பசிபிக் பெருங்கடல் போல பண்பும், இந்திய பெருங்கடல் போல இதயமும் கொண்ட தெற்கு கள்ளிக்குளம் மக்களுக்கு சிறப்பானதொரு வணக்கங்கள். ஏன்னா உண்மையிலே இங்க இருக்கக்கூடிய மாதா வந்து சாதாரண விஷயம் இல்ல. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன்.
தண்ணி அறவே இல்லையம்மா.
பாவிகளை மனம் திருப்பவே வந்தேன், மனித குலத்தை மீட்கவே வந்தேன் என்று சொன்னார் இயேசு கிறிஸ்து.
கொஞ்சம் வேணும். அது உள்ள ஒரு கேன் இருக்குல்ல, எங்க கேன் பாக்கல.
உண்மையிலேயே இன்னைக்கு பரிசுத்த அதிசய பனி மாதாவோட நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு கொடை விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பக்தர்களுக்கும் பெரிய பெரிய எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நிகழ்ந்த வணக்கங்கள் சொல்லிக்கிடுறோம். சோ சாங்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஒரு பாட்டில் சின்ன சின்ன பாட்டில் எல்லாம் முடிஞ்சிச்சு.
அத்தனை பேர் இருக்கிறாங்க, நல்லா இருந்தா ஒரு கைத்தறல் கொடுத்துடலாமா? சோ உண்மையிலேயே கள்ளிக்குளத்துக்குன்னே ஒரு பஞ்சு சொல்லலாமா சார்?
குடி.
ஏன்னா நல்லா பசங்க இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க.
பால் குடிக்க மாட்டேக்கா, சூடு குறவோ.
ஆனா இந்த ஊர்ல மட்டும்தான் பெரியவங்க கூட இளைஞர்களா காட்சி தெரியுறீங்க. ஐயோ, மாதா மாதாவே இறங்கி வந்து என்னை முடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். பத்தோட பதினொன்னா வாழ்றதை விட பன்னிரெண்டு இல்லப்பா இருப்பா, பத்தோட பதினொன்னா வாழ்றதை விட கெத்தோட தனியாளா வாழ்றதுதான் தெற்கு கள்ளிக்குளம் இளைஞர்கள் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறீங்க.
அத்தோட அத்தை
ஆனா நான் வந்து இறங்கணும், நான் ரொம்ப டீசென்டான பொண்ணு சார். இவங்கெல்லாம் வந்தவொடனே ஹோட்டல்ல சாப்பிட்டாங்க, பட் நான் ரொம்ப டீசென்டான பொண்ணு. என்னுடைய பேமெண்ட் ஒரு லட்சம் ரூபாய் வேண்டான்ட்டு நான் முத்து சார்ட்ட சொல்லிட்டேன்.
என்னோட ஒரு லட்சம் வா.
சொல்லிட்டு தான் இந்த
ஆமா, வருஷ சம்பளம்.
வருஷ சம்பளம்.
இப்ப கேட்டாங்களா சார் உங்ககிட்ட?
என்னதான் வருஷ சம்பளமா ஒரு
எனக்கு பேமெண்டே வேண்டாம், ஏன்னா இவ்வளோ கூட்டத்துல இருந்து பேசுறதே ஒரு பெரிய விஷயம்.
வருஷ சம்பளமா?
ஏன்னா இந்த ஊர் வந்து இறங்கணும்னு அந்த ஊரை பத்தி விசாரிச்சுட்டேன் சார். இந்த ஊர்ல ஆண்களுக்கு ஒரு ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் இருக்கு, பெண்களுக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்கு. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆண்கள் என்ன சாதாரண ஆண்கள் நீங்க நினைச்சீங்களா?
என்ன வாரமே வாரமே பத்து.
டாஸ்மார்க்குன்னா என்னன்னே தெரியாத, அந்த வாடையே தெரியாத ஆண் சிங்கங்கள் தான் அங்க இருக்கிறாங்க.
பொய் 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 பொய்
ஆமா சத்தியமா கேள்விப்பட்டேன் சார். சார் இப்படிதான் சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க சார். என்ன சாரை பார்த்தாலே கொஞ்சம் டவுட்டா இருக்கு. இல்ல இல்ல, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் படிக்கத்தான் சொன்னாரே தவிர குடிக்க ஒருபோதும் சொன்னதில்லை. அதை தயவு செய்து நீங்க ஃபாலோ பண்ணணும். அதே போல இந்த ஊர் பெண்கள் என்ன சாதாரண பெண்கள் நீங்க நினைச்சீங்களா? மாமியா மருமக சண்டையே கிடையாது அந்த ஊர்ல.
சொல்லிக்கிட்டாங்க.
மாமியார் இருந்தா தானே
இல்ல சார், மாமியாரும் இருக்கிறாங்க. ஆனா மாமியாருக்கும் சாமியாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது சார். சத்தியமா மாமியாரால ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை, சாமியார் என்ன சார் நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல எல்லாம் இருக்குது.
வேணாம்.
ஆனா சார் மாமியாரை விட்டு தள்ளுங்க சார், மொட்டைக்கும் சொட்டைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு சார். கடவுளுக்கு நாமளா பார்த்து போட்டா அது மொட்டை, கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டா அதுதான் சொட்டை. அதனால வழுக்கத்தலை உழுந்துட்டேன்னு சொல்லிட்டு எந்த பெண்களும் கணவனை டைவர்ஸ் அப்படின்ட்டு போகாதீங்க. ஏன்னா வழுக்கத்தலை உழுந்தவர்கள்லாம் அந்த மாதாவுக்கே பிடித்தவர்கள், அந்த கடவுளுக்கே பிடித்தவர்கள் தான் அங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
கொழுந்துட்டு பறிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா?
அதனால உண்மையிலே நாங்க உண்மையிலே நாங்க நல்லா ரசிக்க போறோம்.
இங்க நிறைய பேர் வழக்கு தலையோட இருக்காங்க இன்னைக்கு.
இத்தனை ஆண்கள் பெண்கள் இருக்கிறதுனால ஒரு பெரிய காமெடி போர் ஒண்ணு பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க நல்லா உற்சாகமா கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா இப்போ உங்க காமெடி கிங் மதுரை முத்து சாரை நம்ம கூப்பிட்டுறலாம். நல்லா ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாமா? Thank you.
ஏய் நிலா,
தண்ணி தண்ணி வாங்கி குடிச்சிட்டாளா?
ஏய் நிலா,
சரி,
நிலா.
இது என்ன பாட்டு இவருக்கு போட்டீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா,
தெரிஞ்சு போட்டீங்களா தெரியாம போட்டீங்களான்னு எனக்கு தெரியல.
அந்த பாட்டில் வர்றதுதான்.
அப்படிங்களா சார்?
இதுக்கு முன்னாடி
என்ன நீங்க வந்த உடனே பின் டிராப் சைலன்ஸ் ஆயிடுச்சு சார்.
ஆமாம் அப்படி நான் சொல்லி வச்சிருக்கேன். அதே போல் ஒரு ஐநூறு பேருக்கு ஜிபேல அமௌண்ட் அனுப்பியிருக்கேன்.
அப்படியா?
பார்த்துக்க வரலையா? உங்கள் தலையெழுத்து அவ்வளோதான்ட்டு போங்க, அவ்வளோதான். சிஸ் ஆமாம், சிஸ்டர் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அந்த பஸ் ஸ்டாண்டை பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கு.
சுத்திக்கிட்டு இருக்குது நெட்டு சுத்திட்டு.
ரொம்ப அழகு. பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்து நானும் ஒரு நாலு ஜோக் சொன்னேன். யாராவது கவனிச்சிங்களா? யாராவது கைதட்டினீங்களா? இந்த இடத்துல ஒரு ஏழு பேர் மட்டும்
இருமா உட்காருமா செல்லம்.
ஏழு பேர் மட்டும் ஏழு மணிக்கே வந்து ஒரே ஒரு பாட்டு மதுரை வீரன் மதுரை வீரன் சொல்லி பதினொன்றரை மணி வரைக்கும் அந்த ஒரு வரி தான் பாவம்.
ஏமா அவளை கொஞ்சம் முன்ன இருத்தான், கொஞ்சம் மடியில போடுமா அவளை.
ஆ
ஆமாம், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குப்பா, வெயிட்டாக இருக்கு. ஆமா, நல்ல அழகான சபை.
ஆ சொல்லுங்க சார்.
இந்த பகுதியில் நான் ரொம்ப வந்ததில்லை. முத முதல்ல நம்ம மும்பை வாழ் மக்கள் அழைத்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்.
பத்து நிமிஷத்துல நம்ம கிளம்பணும், இல்லைன்னா அவங்க வரமாட்டாங்க வேற. மாரியம்மா அடிச்சுட்டே இருக்கான்.
ஆமா
ஆனால் நல்ல இவ்வளவு பெரிய கூட்டம் இருந்து சலசலப்பில்லாமல் ரசிக்கிறது நாங்கள் எத்தனையோ, நான் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு மேடைக்கு மேலே போயிருக்கிறேன். இதுதான் முதல் முறை. சொல்லும் போதே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சலசலப்பு இல்லைன்னு தள்ளி உட்கார்றோம் அப்படி சரிங்களா? என் நேரம் அப்படி இருக்கும். எங்கே பாராட்டுறோம்னா அங்கே தான் குப்புற கவிழ்ந்து கிடக்கும். இருந்தாலும் எது உண்மையை சொல்றேன்னா, மொத்தமே சில இடத்துல நூற்றி இருபது பேர் உட்காந்துருப்பாங்க, நானூற்றம்பது சண்டை போட்டு கிடப்பாங்க. அடிச்சு சட்டை கிழிச்சிங்க அப்படி இல்லை.
ஆமா சார். இங்க கீழ இருக்கிற ஆடியன்ஸோட நம்ம கூட்டம் மேல அதிகமா இருக்கு சார்.
ஆமாம், அப்படிதான் வச்சிருக்கிறோம். பார்த்தீங்களா, யாரும் சிரிக்கல பாருங்க, அதுதான். ஆமாம், இப்போ என்ன செய்யணும்னா, அழகா இந்த இடம் ஒரு கோயில் மாதிரி நம்ம பேராலயம் புனித தலமாக மாறுறதுக்கு காரணம் உங்களுடைய சிரிப்பு சத்தமெல்லாம் இசையும்.
ம்
அதே போல என்னுடைய அன்புக்காக வந்திருக்கக்கூடிய அந்த இசைக்கலைஞருக்கும் நான் ஒரு பெரிய நன்றி அன்பை சொல்லி மகிழ்கிறேன்.
பேமெண்ட் கிடையாதா அப்படின்னா உங்களுக்கு?
என்னதான் என்னதாம்மா
இப்பெல்லாம் என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன விஷயம்தான், அவங்களுக்கு ஒரு சின்ன ஓய்வு கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
வாரம் வரத்துல வாங்குவோம். ஏமா அது என்ன பல்லு விழுந்துச்சு அவளுக்கு?
ஓ
பெண்கள் தான் வீட்டுக்கு கண்ணியமானவர்கள், உழைக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள்.
இல்ல அது கடல் கடி
இந்த அம்மா ரெண்டு வார்த்தை பேசணும்னு முடிஞ்சா அந்த அங்கங்க உட்கார்ந்துருக்கிற பெண்கள் கை தட்டுங்க.
சரிங்க சார்.
அப்படி கிடையாது, ஆண்களால் தான் எல்லாமே. நான் பேசும்போது முடிஞ்சா நீங்க கை தட்டு போறீங்க, என்னன்னு எனக்கு தெரியல.
இல்லாட்டி முத்து சார் வந்து மேல வந்து முதுகுல தட்டுங்க.
ஆமா, சரிங்களா, ஆரம்பிச்சிருங்கம்மா, சொல்லுங்க.
ஆ ரெடி சார்.
ஆ,
சார் இப்ப நான் வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டா பேச போறேன்.
நீங்க பெண்களுக்கு சப்போர்ட்டா பேசுங்க, நான் ஆண்களுக்கு கொய்யாப்பழமா பேசுறேன். பேசாம பழைய வாரத்தை பார்த்துட்டு போக வேண்டியதான். ஆமா, ஆ ஆ
இங்க பாருங்க, இப்போ பாருங்க, நீங்க ஆண்களை பார்த்து கை தட்டுங்கன்னு கெஞ்சணும் கதறணும்.
சரி,
நான் பெண்களை பார்த்து கை தட்டுங்கன்னு சொல்லவே வேண்டாம். இப்படினாலே போதுங்க.
வலையில கழட்டி போயிடுவாங்களா? என்ன இப்படின்னாலே போந்தா என்ன ஒரு மீனிங்கே தெரியல சார்.
கிளாப்ஸ் வருது பாருங்க சார்.
அது கூட
வாட்சில் இருக்கு முள்ளு, தெற்கு கள்ளிக்குளம் பெண்கள்னாலே தில்லுங்க. அப்படி மாசாருங்கள
இது உண்மையிலேயே ஒரு ஆள் எந்திரிங்க, இது என்ன புரிஞ்சிச்சுன்னு இப்போ நீங்க கை தட்டுனீங்க. வாட்சியில் முள்ளு தில், ஏன் மீனில் முள் இருக்காதா?
சார்? அது யூத்
ஏன் காட்டுக்குள்ள முள் இருக்காதா? ஏம்மா எங்க உசுரை வாங்கி தொலைற
சார், அது யூத்துக்கு மட்டும்தான் சார் புரியும்.
அநியாயத்துக்கு? என்ன நான் ஒண்ணு சொல்றேன், சனிக்கு அப்புறம் ஞாயிறு பேசாம போயிரு இப்படி சொல்ல முடியுமா? அது கிடையாது.
அப்படி கிடையாது, அப்படி சொல்ல.
ஒரு விஷயம் சொன்னா அதுல பொருள் இருக்கு. அஞ்சு அஞ்சு பத்து, நீங்க தான் கெத்து.
அடிச்சுட்டே இருக்கானோ? ஆ சரி, நான் அம்மா வீடியோ எடுக்க
வெள்ளிக்கு அப்புறம் சனி, ஜெயிக்க போறது எங்க பெண்கள் அணி.
ஆ இரு, பெண்கள் அணிந்தீங்க, மூணே முக்கா பேர் கூட கை தட்டல. இதுக்கு எந்த டைலாக்? நான் ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள் இங்க ஒரு செங்கல் இப்படியா பேச முடியும்?
சொல்லாதீங்க சார், நிஜமாவே வந்து விழுந்துற போகுது சார்.
ஆமா, அதெல்லாம் கிடையாது.
உண்
நகைச்சுவை சொல்லணும், அவங்க நல்லா சிரிச்சு உண்மையிலே இந்த பெரிய உண்மையிலே தனக்காக வாழ்வது இன்பம், பிறருக்காக வாழ்வதுதான் பேரின்பம்.
ஆ
எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்துல பார்த்தீங்களா, ஆமா ஆமா ஆ
ஆ சரிங்க சார். இப்ப இத்தனை ஆண்கள் நிக்கிறாங்க, பெண்களுடைய தான் பாருங்க சார்.
ஆமா.
பெண்களுக்கு எத்தனை பேர் இருக்கு தெரியுமா?
அப்படியா?
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண்ணின் இத்தனை பேர் இருக்கு சார்.
ஆ
ஆண்களுக்கு என்ன பேர் இருக்கு சார்?
நாங்க இருக்கிறதே ஒரு பெரிய கொடுமை தான். எங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பேர் சொல்லிருக்காங்களா?
சொல்.
இவங்களுக்கு பேரு பெருமை மங்கை மடந்தை.
ஆமா சார்.
எங்களுக்கு ஒரு நாலு பேர் லூசு பையன், கிறுக்கு பையன், முட்டா பையன், தெண்டச்சோறு விளங்காதவன்.
ஆ
பத்தியா ஐயா ஒண்ணு நல்லா சொல்லியிருக்கான ஐயா.
ஆ
ஆசையா ஓடி போய் பஸ்ல ஏறான்.
ஆ
பெண்கள் உட்கார்ந்துருக்கு சீட்டு சைடுல பிரமாம எழுதியிருக்காங்க, பெண்கள், பூவையர், வலைக்கரங்கர், மகளிர், லேடிஸ், உமன்.
என்ன எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா, ஆம்பளை சீட்டை பக்கம் வந்து பாக்குறேன். முதல் சீட்டு திருடர்கள் சாக்கிரதை, புகை பிடிக்காதீர்கள், செருப்பு கழட்டி அடிப்போம். ஐயோ என்ன செருப்புலாம் போட்டுருக்கு எங்க நிலைமை.
இதுக்கு இந்த இடத்துல நான் விளக்கம் கொடுக்குறேன் சார்.
ஆ
எதற்காக பெண்களுக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தெரியுமா நம்ம நாட்டுல?
ம்
இப்போ இந்த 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 சபையில சொல்றேன், நீங்க இறங்கி போங்க, எங்க பெண்கள் மடியில பாருங்க, அப்படி குவா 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 குவான்னு குழந்தை குட்டி படுத்து கிடக்குது சார்.
ம் ஆ ஆ குவா குவான்னு குத்துனா அது வாத்து குஞ்சுமா? எங்க இப்படியா ஒரு ஒரு பையன் இப்படியா கத்தியா பிறந்தோன்னா கோ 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 இப்படியா பத்தியா? இது என்ன ஒரு அநியாய பேச்சாது.
சரி ஓகே, குழந்தை படுத்து கிடக்குது.
ஆ
அதுவே இந்த ஆண்கள் சைடு பாருங்க, சுத்தி பீடியை வச்சு சரு சரு சருன்னு ஊதிட்டு இருக்காங்க.
ஆ
என்ன அர்த்தம்?
சிந்திச்சுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இது என்ன உனக்கு ஒரு ஆமா, அவங்க அவங்க வேலையை பாவம் அவங்க வேலையை செஞ்சுட்டு போட்டுமா, இது ஒரு இது அவசியமா? ஆனா சார் இன்ன வரைக்கும் கேட்கிறேன், ஆண்கள் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன?
சொல்லுங்க.
கட்டின சேலையோட வாடியே உன்னை வச்சு காப்பாத்து காலங்காலமா சொல்றேன்ல.
ஆமா
என்னைக்காவது ஒரு பொம்பளை பிள்ளை ஏ போட்டுக்கோ லுங்கியோட வாடா முருகேசா உன்னை வச்சு என்னைக்காவது நடக்குதா சார்?
ம்
ஊரம் கஷ்டப்படுற ஊரம் நாங்கள் தான் சார். சார் ஒரு விசேஷம் வந்தா அந்த மாதிரி வந்தா தீபாவளி வந்தா என்ன சொல்றோம்?
ஆ
பெண்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். எங்க நகையை வாங்குவோம், எங்க புடவை வாங்குவோம், ஆம்பளை திண்ணையில உட்காந்து எங்க கடனை வாங்குவோம், எங்க வட்டிக்கு வாங்குவோம். இதுதான் எங்க நிலைமையா இருக்கு.
சார், பெண்கள் பூரா உட்கார்ந்து இருக்காங்க, ஆண்கள்லாம் பாருங்க சுத்தி ரவுண்டு கட்டி நிக்கிறாங்க.
ஆ ஆ எல்லாம் பைல்ஸ் ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஏன்
ஆமா, இதெல்லாமா நீ கேட்டுக்கிட்டு இருப்பா.
அப்படி கிடையாது.
அவ என்ன காரணம்னா பெண்களை உட்கார வச்சு மாதாவை உட்கார வச்சு மரியாதையாக நிற்கிறார்கள் ஆண்கள்.
ஆ ஆ அப்படிலாம் கிடையாது.
ம்
இதான் வயசாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்
ஏன் பெண்கள் உட்கார வச்சு ஆண்கள் சுத்தி ரவுண்டு கட்டி நிக்கிறாங்க தெரியுமா?
ம் நான் ஒழுங்கு இல்லை, அதுக்குல்ல நீங்க நகைச்சுவை பண்ணாம வெளியே போக முடியாதுடா அப்படின்ட்டு ரவுண்டு கட்டி நிற்கிறாங்க.
அப்பதான் அவங்கவுங்க இல்ல சார், அப்பனா தான் அவங்கவுங்க ஃபிகர் எங்கெங்க உட்கார்ந்துருக்குன்னு தெளிவா தெரியும் சார்.
ம் ஆ ஆ எவ்வளோ ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு பார்த்தீங்களா? ஆமாம், சுருக்கு போய் தேடி போய்கிட்டு இருக்காரு பாவம். ம்
அவர் அவர் பாட்டியை தேடி போவாரு சார், அவருடைய இத விஷயத்துக்கு.
உண்மையிலேயே சொல்கிறேன் சார், அழகா ரசிக்கிறேன் சார்.
ம் சரி.
இப்படி இருந்தால் எங்களுக்கு பேசுகிற ஆளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆ ஆமாங்க சார், ஜென்ஸ்ன்னு முதல்ல எதற்கு பேர் வந்துச்சு?
என்னென்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது சார் பொண்ணு சிரிச்சா என்ன சொல்றான்? அட்டாட்டாட்டாட்டா கலகலன்னு சிரிக்கிறாயா, சில்லற காசை கொட்டி விட்ட மாதிரி சிரிக்கிறாயா, வெங்கல வள இப்படி சொல்றாங்களா?
ஆமா
ஆம்பளை சிரிச்ச வாயப்புறா கிழிச்சா போல பல்ல பல பொழந்துக்கிட்டு. அது என்ன எங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு கொடுமை?
சார், நாங்க கனவு கண்ணி.
அப்ப நாங்க கடல் பண்ணியா? ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி குதிச்சு வந்தா என்ன சொல்றான்?
ஆ
கியூட்டு கியூட்டு குட்டியா. ஆம்பளை பிள்ளை தவி வருது போடா குரங்குட்டி மாதிரி தவிக்கிட்டு அவங்க அப்ப நம்ம எல்லாமே எங்களுக்கு அசிங்கப்படுத்துறது
சார் நாங்க கலைமுகல் அம்சம் சார்.
அப்ப நாங்க களவாணி வம்சமா?
சார் ஒரு குடும்பத்தோட அச்சாணி பெண்கள் நாங்க தான் சார்.
அப்ப நாங்க எருமச்சாணி அம்மா குடும்பத்துக்கு
எங்க குடும்பத்தை தாங்கி பிடிப்பது பெண்கள் நாங்க தான் சார்.
சாட்சியே நீங்க தானே. இந்தா அவரெல்லாம் விழுந்தவர் தான் பாவம். ஏழு மணிக்கு இன்னும் எந்திரிக்க முடியாம கிடக்கார் பாவம்.
இங்க பாருங்க,
அவர் சம்சாரம் ஒரு அடி அடிச்சு சப்புன்னு ஐயோயோண்டார். பதினோரு மணிக்கு எந்திரிப்பார் நீ காலையில.
அவர் சம்சாரம் அவர் அடிச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிவிட்டானே அடிச்சது.
இல்ல ஒரு காலத்துல ஆண்கள் மட்டும்தான் அதை செஞ்சாங்க.
ஆ.
இன்னைக்கு நீங்க செய்யற வேலையெல்லாம் பெண்கள் நாங்க.